Cuddalore நகர இன்ஸ்பெக்டராக பணியாற்றுபவர் குருமூர்த்தி. நேர்மையான அதிகாரி என பெயர் எடுத்தவர். சில தினங்களுக்கு முன் உடல் நலம் சரியில்லாமல் மயங்கி விழுந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கடலூர் கலெக்டர் அருண் தம்புராஜ் மற்றும் எஸ்பி ராஜாராம் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். inspector குருமூர்த்தியின் நேர்மை மீது நம்பிக்கை கொண்ட போலீசார் அவர் உடல் நலம் பெற வேண்டி கடலூர் ராஜகோபால சுவாமி கோவிலில் கூட்டு பிரார்த்தனை செய்தனர். சக அதிகாரிக்கு போலீசார் கூட்டு பிரார்த்தனை செய்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரிய பூதகலசகர்த்தா மகாவிஷ்ணவே நமः. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரிய த்ரைலோக்யநாதாய.
மந்திரிய பூதகலசகர்த்தாய சர்வாமயநாதனாய த்ரைலோக்யநாதாய.